வந்தே மாதரம். தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் மனு ஸ்பீட் போஸ்ட் அப்படின்னு சொல்லி பொது தகவல் அலுவலர், இந்து சமய அறநிலைத்துறை, 119 உத்தமர் காந்தி சாலை அப்படின்னு போட்டு ஒரு மனு அனுப்பிச்சேன். வானகரம் கைலாசநாதர் கோயில் இடத்தில் சட்டவிரோதமாக இயங்கும் ஜீசஸ் கால்ஸ் வெளியேற்றப்பட்டு விட்டதா இல்லையா என்ற தகவல். மயிலை கபாலீஸ்வரர் கோயில் குளத்தில் சமீபத்தில் கணக்கற்ற மீன்கள் செத்து மிதந்ததற்கான காரணம் என்ன? அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் கோயில்களில் ஒவ்வொரு கோயிலுக்கும் வரவு செலவு கணக்குக்காக எத்தனை வங்கி கணக்குகள் இருக்கலாம்? தகவல் உரிமை ஒரு சட்டத்திற்கான 10 ரூபாய் கட்டண ஸ்டாம்ப் ஒட்டப்பட்டுள்ளது. நாட்டுப்பணியில் ஜே மோகன்ராஜன் பெட்டிஷன் போட்டேன். போட்ட உடனே அறநிலைத்துறையிலேருந்து பதில் கொடுத்துட்டாங்க. எல்லாம் டேட்லாம் போட்டு, திரு ஜே மோகன்ராஜ், சென்னை 4 என்பவரின் கடித நாள் 16/12/2023. யாருக்கு அனுப்புகிறாங்கன்னா, மேலாளர், பொது தகவல் அலுவலர், இணை ஆணையர் அலுவலகம், இந்து சமய அறநிலைத்துறை, சென்னை மண்டலம் 2, மயிலாப்பூர், சென்னை 4 அப்படின்னு அனுப்பிச்சிட்டாங்க. ப்ராம்ப்டாக அனுப்பிச்சிட்டாங்க அவங்க. அந்த அவர் என்ன பண்ணிட்டார்? தகவல் உரிமை சட்டம் 2005 ஜே மோகன்ராஜ் என்பவரின் மனு நாள். பார்வை குறிப்பின் மூலம் வரப்பெற்ற மனுதாரின் கேள்விக்கான பதில் இவ்வலுவலகத்தில் இல்லை என்பதை மனுதாரருக்கு தகவலாக வழங்கப்படுகிறது. மேலும் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005இன் படி தகவல் மட்டுமே வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது. இல்லையா அவர்கிட்ட? கபாலீஸ்வரர் கோயில் கண்ட்ரோல் அவர் கண்ட்ரோலில் தான் வருது. மீன் எப்படி செத்துங்கிறத விசாரிக்கலையா? அது பெரிய கிரிமினல் குற்றம். 2 நாள் அதுக்கு ஆக்சிஜன் கொடுக்காம விட்டுருக்காங்க. லட்சக்கணக்கான மீன் செத்து மறந்தது. வங்கிக்கு ஒரு வங்கிக்கு எத்தனை கணக்கு, ஒரு கோயிலுக்கு எத்தனை வங்கி கணக்கு இருக்கலாங்கிறது கூட தெரியாமல் இருக்காருன்னா எப்படிப்பட்ட ஆள் இவர்? அப்புறம் இவர் என்ன கூத்து வச்சுருக்காங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இந்த அதிகாரி அட்ரஸ்ஸு இணை ஆணையர், சென்னை மண்டலம் 2, இந்து சமய அறநிலைத்துறை, சென்னை 4 அப்படின்னு போட்டால் போயிடும் போல இருக்கு. இவருக்கு பேர் சொல்லி 2020-12-2022இல் 20-12-2022 உயர் திரு ஆணையர் அவர்கள், சென்னை மண்டலம் 2, இந்து சமய அறநிலைத்துறை, எண் 130, ஆர்கே சாலை, மயிலாப்பூர், சென்னை 4. ஐயா பார்வை அதெல்லாம் போட்டு, என்னுடைய மனு வானகரம் கைலாசநாதர் கோயிலின் ஆக்கிரமிப்பு 3 ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் உள்ளது. விரைந்து நடவடிக்கையிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இத்துடன் அரசு ஆணை எண், வருவாய் தேதியெல்லாம் போட்டு தட்டச்சு செய்த நகலை இணைத்துள்ளேன். இந்து சமய அறநிலையத்துறை உட்பிரிவு 77, 78 படி தங்கள் கவனத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டு 2022 ஏப்ரல் டிசம்பர் மாதம் போட்டுங்க. அதுக்கு அவர் பதில் கொடுக்க மாட்டாராம். ஆர்டிஐ பதிலுக்கு அவர் தகவல் இல்லையா அவருக்கு? எப்படி இருக்கு பாருங்கள். அது சட்டப்படி 1959இல் ஒரு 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 ஜிஓ போட்டிருக்காங்க. மாற்று மதத்தவர்கள் இந்து கோயில் இடங்களில் இருக்கக்கூடாது, வாடகைக்கு இருக்கக்கூடாது, எதுக்குமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜீசஸ் கால்ஸ் வாங்கிட்டார். அதை வாங்கி 40 கோடி சிண்டிகேட் வாங்குற கடன் வேறு வாங்கியிருக்காரு. அதெல்லாம் கேட்டு சொதப்பல் பண்ண கேட்டால் அவர்கிட்ட தகவல் இல்லையா அவர்கிட்ட? இந்த தகவலுக்கு என்ன பண்ணுறாரு? நாய் கூட்டு போனால் 5000 ரூபா செலவாகும். நம்ம ஆளுங்க ஜிபே ஜிபே நம்மளை கிண்டல் பண்ணுவாங்க. என்னைக்கு ஈசா ஆசைப்படுறான்னா அன்றைக்கி அந்த ஆளை தூக்கி ஜீசஸ் கால் தூக்கி வெளியே போட்டுருவான். அவ்வளோதான். ஜெய்ஹிந்த்.